மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வணக்கம். குரு உச்சம் பெற்றுள்ளார். நிறைய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில வாய்ப்புகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். நமக்கு நம்ம தேடி வரும் நினைக்கக்கூடாது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். நிறைய நன்மைகள் ஏற்படும். கல்வியில் தடை இருக்காது. தடை எது எதெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் விலகக்கூடிய நல்ல நேரம். விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 14ஆம் நாள் தசமி திதி, சதயம் நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று கடகராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். ஒரு குடும்பம் என்றால் அப்பா, அம்மா, மகன், மகள், தாத்தா, பாட்டி, சித்தப்பா, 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 சித்தி, மாமா, மாமி, இப்படி 12 ராசிக்காரர்களையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். கடகராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக பொறுமையாக பேசுவது, வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குரு பார்வை 11ஆம் இடத்தின் மீது குரு பார்வை, ராசியின் மீது குரு பார்வை, 3ஆம் இடத்தின் மீது குரு பார்வை. மீனராசினியர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்கள் மூலம் வந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலும். மீனராசினியர்கள் உங்கள் பிள்ளைகளாக இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலைவாய்ப்பு, திருமண பாக்கியங்கள் உண்டாகும். மகர ராசி எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, மகர ராசிக்காரங்க திமிரு பிடிச்சவங்க, குடும்பத்தை கெடுத்து விட்டுருவாங்க, ஃபோன் பேசி பேசி கோல் முட்டி கோல் முட்டி ஒரே குடும்பத்தில் இருக்கவங்கள பிரிச்சுட்டு வேடிக்கை பார்ப்பாங்க அப்படிலாம் சொன்னாங்க. அது தவறான ஒரு செயல். மகர ராசி சனீஸ்வர பகவான் ஆதிக்கம் பெற்ற ராசி மகர ராசி. சனீஸ்வர பகவான் நேர்மையானவர், நீதிமானவர். மகர ராசினியர்கள் திறமைசாலிகள், ஆளுமை நிறைந்தவர்கள். நான் பலமுறை சொல்லியிருக்கேன். மகர ராசி ஒரு குடும்பத்தையோ நாட்டையோ ஒரு கம்பெனியோ மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய சக்தி அவர்களுக்கு உண்டு. உதவி செய்யக்கூடிய குணங்கள் உண்டு. தன்னை எதிர்த்தவர்களை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கக்கூடிய சக்தி உண்டு. 12 லக்னக்காரர்களாக மகராசி இருப்பார்கள். ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கும். ஒரே வீட்டில் நான் கண்டவரை மகர ராசி ஒரே வீட்டில் ஒரு பெண் உயர்ந்த நிலையில் வசதி படைத்த நிலையில் உள்ளார். இன்னொரு பெண் இன்னொரு பெண் போராட்டம், கணவன் இல்லாமல் ஒவ்வொரு வீடாக தன்னுடைய பிள்ளைகள் வீடாக சென்று வந்து கொண்டிருக்கிறார், அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். நாய்படாத பாடு என்பார்களே அதுபோல. இன்னொரு பெண் செல்வந்தர் வீட்டில் சுகமாக வாழ்கிறார். இன்னொரு பெண், இது நான்கும் நான்கு பெண்களை நான் கண்கூடாக என்னுடைய மேற்பார்வையில் நான் பார்த்து கொண்டிருக்கேன். நிறைய சொத்து இருக்குது, நிறைய செல்வம் இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனைகள். அதெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனைகள் இல்லாத வீடு எது? விட்டு கொடுத்து போனால்தான் வீடு, விட்டு கொடுத்து போகாவிட்டால் வீடு காடாக மாறிவிடும். பிரிஞ்சு இருக்காங்க. சொத்து கோடிக்கணக்கில் மாதம் 20 லட்சம் வாடகை வரா மாதிரி வசதிகள் இருந்தும், நல்ல கணவன், அதாவது கணவன் பிள்ளைகள் இருந்தும் அவர்களிடம் அன்பு காட்டாமல், வயது வந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியாமல், இது எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர், அவர் வீட்டில் நடக்குது. அவர் வந்து அரக்கோணத்தில் இருக்கார், என் கிளாஸ்மேட். பிரிஞ்சிருக்காங்க. நான் எவ்வளோ அட்வைஸ் பண்ண கேட்கல. நேரம் கெட்ட நேரம் எல்லாருக்குமே இருக்கும். கெட்ட நேரக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்கோமா? சாப்பிட்டுட்டே இருக்கோம். அதனால் நம்ம கீழே விழுந்தால் எந்திரிச்சு குதிரை மாதிரி ஓடிண்டே இருக்கணும். எனக்கு தொழிலில் நஷ்டம் ஆகிப்போச்சு, எனக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஆகிப்போச்சு அப்படின்னு நொந்து போகக்கூடாது. அடுத்த முயற்சி என்ன, அதில் நம்ம வெற்றி காணுவோம் என்ற நம்பிக்கை வேண்டும். மகர ராசிக்கு கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா, தனஸ்தானத்தில் சந்திரன் ராகு, ராகுவும் சந்திரனும் குரு பார்வை பெறுகிறார்கள். நல்ல யோகம்தான். வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாடு படிச்சுட்டு வேலைக்கோ இல்லை படிப்புக்கோ போக இல்லாதவர்கள் எப்படி சார் வெளிநாட்டு போவாங்கன்னா, தன் பிள்ளைகள் அங்கே வேலை செய்யலாம், அங்கே படிக்கலாம், அங்கே இருக்கலாம், அவங்கள பார்க்கறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு மகர ராசினியர்களுக்கு உண்டு. ராகு வெளிநாட்டு கிரகம், அதுவும் குரு பார்வை பெறுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். துர்கை அம்மனை வழிபடுவது யோகம் உண்டாகும். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வகரம் பெற்று உள்ளார். குரு அதிசார குருவாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு உச்சம், கடகராசியில் உச்சம் பெற்று உள்ளார். பார்வை, குரு பார்வை மிக மிக அவசியம். 7ஆம் இடத்தில் குரு அமர்ந்து உள்ளார். வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். அரசியல் புதிய பதவிகள் வெற்றிகள் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசாங்க பணியில் இருந்தாலும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிந்தாலும் வெற்றிகள் உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். புதிய தொழில் துவங்க, புதிய வேலை, புதிய நிறுவனம் தொடங்க, இல்லை மூடப்பட்டிருந்த நிறுவனம் புதுப்பிக்க, இதெல்லாம் நல்ல நேரம். மனிதர்கள் கடவுள் மனிதர்கள் வடிவில் வந்து உதவி செய்வார்கள். அற்புதமான காலகட்டம். தொடுவதெல்லாம் நன்மையாக உண்டாகும். 11ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். குரு பார்வை, குரு மங்கள யோகம். வீடு வாங்க, நிலம் வாங்க, வீடு கட்ட, ரியல் எஸ்டேட் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் தொட்டதெல்லாம் ஜெயம் உண்டாகும். சார் என்ன சார், நாங்கள் சாப்பாடு கஷ்டம் இருக்குது, நிறைய கடன் இருக்குது, எங்களுக்கு போய் இப்படி சொல்கிறீங்களேன்னு. ஒரு மகர ராசியில் 100 கோடி மக்கள் நம்ம இந்தியாவில் இருப்பாங்க. அந்த 100 கோடி மக்களில் சின்ன குழந்தைகளாக இருப்பார்கள், இளைஞர்களாக பிள்ளைகளாக படித்து கொண்டிருப்பார்கள், இளைஞர்களாக காலேஜ் படிச்சுன்னு இருப்பாங்க, வேலைக்காக முயற்சி செஞ்சுருப்பாங்க. திருமணத்திற்காக காத்திருப்போருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு நவகிரக குரு பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வயதானவர்கள் இருப்பாங்க, உடம்பு சரியாதவங்க இருப்பாங்க, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று பயாப்சி எடுத்துக்கொண்டு டாக்டர் ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருப்பாங்க. சில பேர் எனக்கு கழுத்தில் கட்டி 6 மாசமாக இருந்தது, திடீர்னு என்ன பயப்படுத்துகிறாங்க, டாக்டர்கிட்ட போயிருக்கேன் அப்படி என்று மருத்துவமனையில் எத்தனையோ மகர ராசி நேயர்கள் இருப்பாங்க. எல்லா வயதிலும் இருப்பாங்க. அதனால் இந்த குரு பார்வை அவர்களுக்கு டாக்டர் சிகிச்சை, உங்கள் நோய்கள் குணமாகும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். கால பைரவர் பகவானை வழிபடுங்கள். கால பைரவரை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். இப்போ 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது. நவரத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். பாம்பு தொல்லை இல்லாமல் குடும்பஸ்தானத்தில் பாம்பு, மகன் மூலமாக எனக்கு நிம்மதி இல்லை, என் மகன் நிறைய நஷ்டம் செஞ்சிட்டான், தப்பான பாதையில போறான், போதை மருந்து சாப்பிட்றான், அப்படி மகன் மகள் இப்படி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். துர்கை அம்மனை வழிபட்டால் அவையெல்லாம் நீங்கும். அடுத்து 9ஆம் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் இன்னும் சில தினங்களில் துளாராசியில் உச்சம் பெற, துளாராசியில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். கணவன் மனைவி வாழ்க்கையில் நிம்மதிகள் உண்டாகும். சுக்கிரன் நீச்சமாகி உள்ளார். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அமைதியாக இருந்தது சார். எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் தங்கிட்டு போனாங்க, அவங்க என்ன சொன்னாங்க தெரியல. எப்போ பார்த்தாலும் எங்கள் மாமியார் வீட்டில் மாமனார் வீட்டில் மச்சான் தங்கச்சிங்க எல்லாம் சேர்ந்து ஃபோன் பண்ணிட்டு எங்கள் குடும்பத்தில் நாங்கள் வாழ்றதே கெடுத்துறதுங்க. அதெல்லாம் அந்த நிலைமையெல்லாம் மாறும். இது மகர ராசினிகள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். நீங்கள் அணிய வேண்டிய மோதிரம் நீலக்கல் அணிவது யோகம். நீலக்கல் அணிந்தால் நிறைய நன்மைகள் உண்டாகும். உங்களுக்கு குடும்பாதிபதியே சனீஸ்வர பகவான் தான். சனி பகவானை வழிபட்டால் வீட்டில் உள்ள குறைகள் தீரும், பகைகள் விலகும்.
அடுத்து 11ஆம் இடத்தில் புதன் செவ்வாய் நல்லபடியாக கிரக அமைப்பில் இருக்கிறது. துலா ராசி எதிர்பார்க்காத வெற்றிகள் கிடைக்கும், எதிர்பார்க்கின்ற வெற்றிகள் கிடைக்கும். மொத்தத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பதில், நல்ல ரிசல்ட் தெரியும், வெற்றி உண்டாகும். ஜோதிடத்தை ரொம்ப நம்பாதீங்க. ஜோதிடம் வந்து ஒரு வழிகாட்டி தான். அதன்படியே எல்லாம் நடக்க சொல்லிட்டு அதையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம முயற்சி எழுந்து எழுந்து எவ்வளோ எத்தனை அடி விழுந்தாலும் யார்ட்டையும் சொல்லாதீங்க. நான் கஷ்டப்படுறேன்றது யார்ட்டையும் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அங்கே வந்து உங்களை அவமானம் பிடிக்கும், அசிங்கம் பிடிக்கும். யார்கிட்ட நம்பி சொன்னால் அங்கே ஆறுதல் கிடைக்குமோ அவங்க முதல்ல குத்துவாங்க. மகர ராசிக்காரர்கள் என் தங்கை என் முதுகில் குத்தினார் என்று ஒரு நபர் சொன்னார். நான் கல்யாணம் பண்ணி வச்சேங்க, அவங்களுக்கு நான் எந்த கெடுதலும் செய்யலை, அவங்க வீட்டு பக்கமே நான் போக மாட்டேன். அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எப்படா சந்திக்கும் போதும் நல்லது தான் சொல்லுவேன். கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க சொல்லுவேன். எனக்கு ஒரு சூழ்நிலை நான் பாதிக்க எனக்கு போச்சு, எனக்கு உனக்கு சில கஷ்டங்கள் வந்தது, அதுக்காக நான் பணம் கேட்க போல. அங்கே போயிட்டு ஒரு ஒரு ஆறுதலுக்காக சும்மா போனேன். அங்கே போனால் என்னுடைய பேக்கை திருப்பி திறந்து பார்த்துட்டு எவ்வளோ பணங்குது, எவ்வளோ எவ்வளோ நகைக்குதுன்னு சொல்லி குடும்பத்தில் கோல் முட்டி ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டாங்க என் தங்கச்சி. இப்படின்னு ஒரு மயிலாப்பூரில் இருக்க ஒரு நண்பர், அந்த நண்பரும் இந்த வீடியோ பார்த்து நிற்பார், அவங்களுக்கும் தெரியும். துரோகம் செய்யாதீங்க, எந்த ராசியாக இருந்தாலும் துரோகம் செய்யாதீங்க. அது கர்மா ஒரு நாள் வந்து திரும்பி நம்மளே வந்து தாக்கும். நான் தவறு செய்தாலும் என்னை கர்மா, நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், கஷ்டங்கள் எல்லாருக்கும் இருக்கும். எனக்கே நானே பலவிதமான கஷ்டங்கள்லாம் பட்டிருக்கேன். நானும் எத்தனையோ கோடிகள் இழந்து உள்ளேன், எத்தனையோ எவ்வளோ பேர் என்னை ஏமாத்திட்டாங்க. ஒவ்வொரு அத்தனை வழியில தான் நான் இதெல்லாம் பேசுறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை வர வேண்டும். உங்களுக்கு வந்து கஷ்டம் இப்படியே வாழ்க்கை போயிடாதுன்றதுக்கு ஒரு தசை ஒருத்தரை கெடுத்தா ஒரு தசை ஒருவரை வாழ வைக்கும், நிச்சயமாக ஒரு தசை வாழ வைக்கும். முயற்சிகள் மட்டும்தான் வெற்றியை கொடுக்கும். முயற்சிகளை தொடருங்கள். அடுத்தவங்க குடும்பத்துக்கு பஞ்சாயத்து போகாதீங்க. அந்த பஞ்சாயத்து ஒரு நாள் நமக்கு வந்து நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தும். எதை நம்ம போடுறோமோ அது திரும்பி வரும். மேலே எது போட்டாலும் நம்ம கையில் தான் கிடைக்கும். அதனால் நல்லதை செய்வோம். மகர ராசினியர்களுக்கு தடை எதுவும் இல்லை. நேர்மையானவர்கள், நல்லவர்கள் மகராசினியர்கள். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், நன்மையே உண்டாகும். குரு பகவானுக்கு, குரு உங்களுக்கு விரயஸ்தான அதிபதி, மூன்றாம் அதிபதிக்கு, மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு வந்து இயற்கை சுவர். குரு எப்படி எங்களுக்கு மகராசி நல்லது செய்யும் சொல்லுவாங்க. குரு இயற்கை சுவர், எல்லா ராசிகளுக்கும் அவர் செல்வங்களை கொடுப்பவர். காலபுருஷ தத்துவத்தில் அவர் பாக்கியஸ்தானாதிபதி, பாக்கியங்களை கொடுப்பவர். மகர ராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாக நானும் இறைவனை வேண்டுகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் நன்றி, நன்றி, வணக்கம். எல்லா ஐஸ்வர்யமும் மகர ராசினியர்கள், எல்லா வயது உடைய மகர ராசினியர்கள் எல்லோருக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். வாழ்க வாழ்க, வணக்கம்.